ஒளியேற்றி வைத்த கலைஞரை பற்றி நெகிழ்ச்சியுடன் பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
எடுத்த தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். கல்வி இருக்கிறது, இன்னும் இவன் கல்வி சொல்கிறான். கல்வியில் என்ன சமூக நீதி இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? கல்வியில் தான் உண்மையான சமூக நீதி இருக்கிறது என்று நான் கூறுகிறேன். கற்பி ஒன்று சேர் என்று அனைவரும் சமமான கல்வி படிக்க வேண்டும். படித்தவுடன் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று இந்த வாக்கிற்கிணங்கதான் இருக்கிறது. அதே போன்றுதான் வேலை வாய்ப்புகளிலும் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தொழில்களில் கூட தன்னுடைய அனைவரும் சமம் என்று சம நிறுவி இருக்கிறார் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதற்கு தான் உண்மை. அதே போன்று பல பெண்கள் இன்று விதவைகள் மூலையில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பேனாவில் இருந்து சிந்தியதே அது சிவப்பு மை இல்லை, அவர்கள் புடவை சிவப்பாக மாற வேண்டும் என்பதற்காகவே அவருடைய மாற்றி அமைத்திருக்கிறார். பூநூல் போட்டால் தான் படிப்பு என்று சொல்லியது ஆரியம். ஆனால் நூல் தருகிறேன், நான் படிப்பு புத்தகமும் தருகிறேன். இடிக்கவா என்ற ஆரியம், படிக்கவா என்று சொல்லியது திராவிட முன்னேற்ற கழகம்.